அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜலட்சுமி மூர்த்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, difference between suction evacuation and dilatation evacuation. இது வந்துட்டு என்னன்னா, அபார்ஷன் வந்துட்டு பண்ணுறாங்கல்ல ஹாஸ்பிட்டலில், அவங்களுக்கு எந்தெந்த விதமான அபார்ஷன் முறைகள்லாம் வந்துட்டு இருக்குது அப்படின்றது தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். அதாவது ஹாஸ்பிட்டல் வந்துட்டு டிஎன்சி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, அது வந்து டைலட்டேஷன் அண்ட் கியூரேட்டேஜ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எஸ்என்இனா வந்துட்டு suction evacuation, டிஎன்இனா வந்துட்டு dilatation and evacuation. உங்களுக்கு வந்துட்டு அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு எழுதுவாங்க. ஸோ இதனோட டிஃப்ரென்சஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு வந்துட்டு இதை பற்றி வந்துட்டு நிறைய கன்ஃபியூஷன்ஸ், அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான். சக்ஷன் இவாக்குவேஷன்னா வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு இந்த சக்ஷன் டியூபை வந்துட்டு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். சக்ஷன் கத்தீட்டர் இருக்கும். சக்ஷன் கத்தீட்டரை வந்துட்டு சக்ஷன் அப்பாரட்டஸ் அந்த டியூப் கனெக்டரில் வந்துட்டு கனெக்ட் பண்ணி அதை வந்துட்டு இன்சர்ட் பண்ணுவாங்க. எங்கே இன்சர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யூட்ரஸில் இன்சர்ட் பண்ணி அந்த யூட்ரின் ப்ராடக்டை வந்துட்டு ரிமூவ் பண்ணுவாங்க. அதுதான் வந்துட்டு suction evacuation. டிஎன்இனா வந்துட்டு டைலட்டேஷன் evacuation. அதாவது இந்த சர்விக்ஸ் இது இருக்கு பாருங்க, இந்த சர்விக்ஸை வந்துட்டு சர்விக்கல் டைலேட்டர் வச்சு டைலேட் பண்ணுவாங்க. அதை வந்துட்டு விரிவடை செய்வாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு ப்ராடக்டை வந்துட்டு ரிமூவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த இமேஜில் வந்துட்டு உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். இதில் வந்துட்டு சக்ஷனை வந்து இது வந்துட்டு சக்ஷன் கத்தீட்டர் வச்சு யூட்ரின் ப்ராடக்ட், ஃபீட்டஸு, பிளாசண்டா இதெல்லாமே வந்துட்டு சக்ஷன் டியூப்பை வச்சு ரிமூவ் பண்ணுவாங்க. சரிங்களா? இது யூஸ்வலி வந்துட்டு 10 to 15 minutes வந்துட்டு ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே வந்துட்டு சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் தான். சக்ஷன் இவாக்குவேஷன்னா வந்துட்டு சக்ஷன் அந்த நேம்லேயே வந்துட்டு இருக்கு பாருங்க, சக் பண்ணி எடுக்கிறது, இவாக்குவேட் பண்ணுறது, அதாவது க்ளீன் பண்ணுறது. டைலட்டேஷன் அண்ட் இவாக்குவேஷன்னா வந்துட்டு உங்களுக்கு மெட்டல் டைலேட்டர்ஸ், அதாவது இதோ இருக்கு பாருங்க சர்விக்கல் டைலேட்டர் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்துட்டு படிக்கிறப்ப வந்து பார்த்துருப்பீங்க. இந்த டைலேட்டரை வச்சு சர்விக்ஸை வந்துட்டு ஃபஸ்ட்டு டைலேட் பண்ணுவாங்க, அதாவது விரிவடைய செய்வாங்க. இதோ இருக்கு பாருங்க, இதோ பண்றாங்க பாருங்க, இதுதான். இந்த மாதிரி வந்துட்டு பண்றப்ப உங்களுக்கு சர்விக்ஸ் வந்து டைலேட் ஆகும். அதுக்கப்புறமா வந்துட்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு உங்களுக்கு யூட்ரஸ்ல இருக்க ப்ராடக்டை வந்து க்ளீன் பண்ணுவாங்க. ஃபீட்டஸ், பிளாசண்டா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு வந்துட்டு க்ளீன் பண்ணுறது, அதுதான் வந்து டைலட்டேஷன் evacuation. கிளியர்? இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.